Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க பலவீனத்தை குறித்து சந்தோஷப்படுங்க. ஏன்னா உங்களுடைய பலவீனத்துல கர்த்தருடைய பலன் பூரணமா இருக்குமா. எனக்கு அன்பானவர்களே, அநேக நேரங்களிலே நம்ம பலவீனத்தை நினைச்சு நம்ம அப்படியே இன்னும் பாவத்துக்குள்ள அப்படியே போய்கிட்டே இருக்கிறோம். இது என்னுடைய வீக்னஸ் சொல்லி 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 அதை நம்ம என்ன பண்றோம், நினச்சி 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 ரொம்ப இறங்கி போயிட்டே இருக்கிறோம். இல்லை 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 சி அந்த பலவீனத்தை குறித்து ஆண்டவருக்கு தெரியப்படுத்தி ஆண்டவரே அதுக்கு ஸ்தோத்திரம் சொன்னீங்கன்னா ஆண்டவருடைய பலன் உங்கள் பலவீனத்தின் மேலே வரும். அப்போ பலவீனத்தின் மேலே வரும் பொழுது உங்கள் பலவீனம் போயிடும். ஏன்னா அந்த பலவீனத்தில் கர்த்தருடைய பலன் வந்துருச்சு. வாசிக்கலாமா? ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிக்க கேட்கலாமா? அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி, பாருங்க, கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனத்தை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன். என்ன சொல்றாரு? என் பலவீனத்தை குறித்து நான் என்ன பண்றேன், மிகுந்த சந்தோஷமா என்ன பண்றேன், நான் மேன்மை பாராட்டுறேன். ஏன்னா என்னுடைய பலவீனத்துல அவருடைய பலன் இறங்குதான். In my weakness his strength is coming. புரியுதுங்களா? அப்ப நான் வீக்கா இருக்கிறேன்னா God strength is strengthening me. So where is my weakness? அங்க எங்க என்னுடைய பலவீனம் இருக்குது? போயிடும். புரியுதுங்களா? ஜுரம்ன்றதுனால மாத்திரை போடுறோம். மாத்திரை போட்ட பிறகு என்ன ஆயிடுது? ஜுரம் போயிடுது இல்லையா? அது போலதான் உங்களுடைய பலவீனத்துல கர்த்தருடைய கிருபை இறங்கும் பொழுது அந்த பலவீனமே மாறி போயிட்டான். ஹல்லேலூயா. அப்போ பலவீனம் நமக்கு ஸ்ட்ராங்கா மாறுது. <laughs> என்னதுங்க? பலவீனம் நமக்கு என்னவா மாறுதான்? ஸ்ட்ராங்கா மாறுதான், நம்முடைய ஸ்ட்ரென்த்தா மாறுது. புரியுதுங்களா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம், பலவீனத்தை நினைச்சு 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 அப்படியே கீழே இறங்காம அதை பத்தி பேசி நமக்குள்ளேயே குழப்பி அப்படியே போ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கி அப்படியே தூரம் போறதை காட்டிலும் let us thank God. ஆண்டவரே அப்பா இந்த பலவீனத்தை கொடுத்தீங்க, என்னால் மேற்கொள்ள முடியல, ஆனா உங்க கிருபை தாங்கட்டும் அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது கர்த்தருடைய வல்லமை இறங்கி அந்த பலவீனம்ல தான் மாத்துமா. அதனால தான் பவுல் சொல்றாரு, நான் அப்படியே சந்தோஷப்பட்டு மேன்மை பாராட்டுறோம்ப்பா, ஏன்னா கிறிஸ்துவின் பலன் என் மேலே இறங்குதுன்றார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, ஆண்டவருடைய பலன் உங்க மேலே இந்த கால வேளையில உங்களை நடத்த போகிறது. உங்க பலவீனத்தை குறித்து பயப்படாதீங்க. அதை நினச்சி ரொம்ப அதிகமாக கீழே போயிடாதீங்க. சந்தோஷமா இருங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்ய போகிறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். தங்களுடைய பலவீனத்தை குறித்து ஆண்டவரே அநேக காரியங்களில் இவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஐயா. கர்த்தர் இந்த பலவீனம் ஆண்டவரே அவர்களுக்கு பலனாய் மாறுவதாக இந்த கால வேளையில எதெல்லாம் அவங்க பலவீனம் என்று நினைக்கிறார்களோ அதெல்லாம் பலனாய் மாறும்படியாய் கட்டளையிடுகிறேன். கர்த்தர் இப்பொழுதும் அன்பு பிள்ளைகளை பலப்படுத்தி சகல ஆசீர்வாதத்தோடு நடத்தும்படி அவருடைய கிருபை அவர்களை தாங்கும்படியாக கட்டளையிடுகிறேன்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளுக்கு என்னுடைய வாழ்த்துதலும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you. உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.